அம்மா
வாமா மகா, உட்காரு.
என்னம்மா என்னாச்சு? ஏன் இப்படி படுத்திருக்கீங்க? எப்ப இப்படி படுக்க மாட்டீங்களே?
ஆச்சலம்மா.
ஆச்சலாம்ல, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போனீங்களா என்ன? எங்க நீ அவர் கிளம்புங்கம்மா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலான்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க நம்ம பேச்ச. அப்புறம் என்னதான் பண்றதுன்னு சொல்லுங்க பாப்போம். ஏமா நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா நம்ம தானே எல்லாமே பார்க்கணும். இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? ஆ
இல்லைம்மா, ஆஸ்பத்திரிக்கு போனால் அதுக்கு தனியாக செலவு பண்ணிட்டு இருக்கணும், நூறு இரநூறுன்னு. அதுதான் அப்படியே விட்டால் ஒரு வாரத்தில் சரியாக போயிடும்.
ஆமா ஆமா, ஒரு வாரத்துல சரியா போயிடும். இங்க என்ன கூட்டிட்டு போக மாட்டேன் நான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ எல்லாரும் கூட்டிட்டு போறோம். அங்க வந்து சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் அவரை அனுப்பி விட்டுருப்பேன் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு. ஆ அப்படி என்ன பெருசா செலவாயிர போகுது? ஒரு ஊசியை போட்டு மாத்திரை மருந்தை போட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு உடனே நல்லாயிடும். ஆ எதுக்கு இப்படி ஒரு வீராப்பு?
இல்லைம்மா, என்கிட்ட போய் ஊசியை போடுறதுன்னு தான்.
நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. அவர் வெளியே போயிருக்காரு, வந்தோடனே அவர் அனுப்பிடுறேன், ஒழுங்கா ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க சொல்லிவிட்டேன். இப்படி படுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
மடி உமா, உள்ள பசியோட வந்திருப்பா, சாப்பாடு போட்டு கொடு.
ஆமா ஆமா, நாங்க பசியோட வந்திருக்கோம். சொல்ற பேச்சே கேட்கறது இல்ல எப்பயும். ஆ சிரிப்பு கொண்டும் குறைச்சல் இல்ல. உமா நீ பாட்டுக்கு அள்ளி கொட்டிடாத, கம்மியா போடு. ஆ சரிங்க நீ. ஏமா அரிசி கஞ்சி வச்சு தரேன், குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, காலையிலேயே மருமவே எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டா. இந்த விக்ஸ் ஆக்சன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டேன், கொஞ்சம் பரவாயில்லம்மா. இப்போ
என்ன சொல்றதுனே தெரியலம்மா. அண்ணி கொஞ்சமாக போடு கொஞ்சமாக போடுன்னு வாங்க. சாப்பாட்டுக்குள்ளேயும் சேர்த்து போட்டு மறைச்சி வச்சிருக்கேன். இல்லைன்னா அண்ணி சாப்பிட மாட்டாங்க.
பிள்ளைங்க வரலையாம்மா?
இல்லைம்மா, அவங்க எல்லாம் கறி கடைக்கு போயிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வீட்டில் இருந்து கத்திக்கிட்டே கிடப்பாங்கன்னு சொல்லி அவர் கூட அனுப்பி வச்சுட்டேன். நம்ம வீட்டு வாண்டுங்களை காணோம்.
எங்கம்மா வீடு தங்குதுங்க? வீட்டில் இருங்கடி அம்மானா கேட்கறதே இல்லை. அவங்க அப்பன் வந்தா தான் இவங்க வீடு வருவாளுக, அது வரைக்கும் இங்கிட்டு வரவே மாட்டாளுக. கொஞ்ச நேரம் தலை மறைச்சிட்டா போதும், உடனே ஆலமரத்துக்கு ஓடிடுறாளுக ஆடுறதுக்கு.
சின்ன பிள்ளைங்கெல்லாம் அப்படிதான் இருக்குங்க. இங்கே இதுங்கெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதா போன வாரத்தில் இந்த கோகுல் பையன் தான் ஆடுறேன் ஓடுறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்து அவ்வளோ காயமாயி போச்சு. அதனால நீ எங்கேயும் போகக்கூடாது, வீட்டோட இருக்கணும்னு மிரட்டி வீட்டில் வச்சிருக்கேன்.
அதுதாம்மா நானும் சொல்கிறேன், எங்கிட்டாவது விழுந்து ஏதாவது ஒன்றுனா இவனுக்கு பதில் சொல்ல முடியாது, சொன்னால் கேட்கவும் மாட்டேங்குதுங்க. இந்த பிள்ளைங்க கம்முன்னு இருந்தாலும் இந்த இங்கிட்டு பசங்க இருக்கானுங்களே, அவனுக்கு விடவே மாட்டேங்கிறானுங்க, கூட்டிக்கிட்டு ஓடிடுறானுங்க. சரி போயிட்டு வரட்டும்னு விட்டுறது.
அண்ணி இந்தாங்க நீ சாப்பிடுங்க. யாரு உன்கிட்ட சொன்னேன் இல்ல, இவ்வளோ போட்டு வந்திருக்கேன், இதெல்லாம் சாப்பிட முடியுமா என்னால? அதெல்லாம் சாப்பிடலாம், இத்துளுண்டு தான் போட்டிருக்கேன், சாப்பிடுங்க.
தோட்டத்தில் வேலை வெட்டி பார்க்குற புள்ள இப்படி கொஞ்சோண்டு கொறிச்சுக்கிட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? சாப்பிடுமா.
இந்தாங்க கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், சாப்பிடுங்க. இவ்வளோ சாப்பிட முடியாதுமா, அங்கே வேற சாப்பாடு வேற ஆக்கணும், இவ்வளோ தான் சாப்பிட முடியும், கொஞ்சம் எடுத்து வை. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் போட்டிருக்கேன், சாப்பிடுங்க. உன்னாலே கேட்க மாட்டேன், இதனால தான் நீ சாப்பாடு போடுறேன்னா நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்றது. சரி நான் கொஞ்சோண்டு மட்டும் சாப்பிட்றேன், ஒதுக்கி வச்சிடுறேன். ஆ நீ சாப்பிட்டுக்கிறியா அப்புறம்? ஆ அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கறி பீஸ் போட்டு எடுத்துட்டு வரவா?
பிள்ளைங்களாம் வரட்டுமா, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன நீ நல்லா இருக்க? ஆ நல்லா இருக்கு. என்ன குக்கர்ல தான் வச்சியா சாப்பாடு? ஆமா நீ விரவு வேற இல்லை, பின்னாடி அடுப்பில் வைக்கலான்னு பார்த்தா கேஸில் ஒலை வச்சு ஆக்கணும்னா கேஸ் சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். அதான் சரின்ட்டு குக்கர்லேயே வச்சுட்டேன். வேலை ஒரே தான் முடியும்னு. சரி சரிம்மா. இந்த பிள்ளைங்களை ஆளையே காணுமே, ஒரு நேரம் காலத்துக்கு சாப்பிட்றதே இல்லை. அவர் வராருன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அவளுக வருவாளுக.
ஏய் இங்க கீழ வாங்கப்பா, நானும் வாரேன்.
நாங்க தானே முதல்ல பிடிச்சோம், நாங்க முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆளுக்கு விடுவோம்.
ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா. ஆத்தியக்கா அவன் பாவம்க்கா, நீ வா, அவன் ஆடட்டும்.
நல்லா வருவடி.
ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா.
ஏ அஞ்சலி, உனக்கு ரொம்ப அவனை பார்த்தா பாவம் மனுஷனா, நீ விடு, நான் எதுக்கு விடணும்?
பாவம்க்கா கேக்குறான்ல.
முடியாது.
ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா. முடியாதா? இப்ப இருங்க, ரெண்டு பேத்தி என்ன பண்றேன்னு பாரு. ஏ அஞ்சலி, ஆத்தி, உங்க அப்பா வந்துட்டு இருக்காரு. ஐயோ அப்பாவா?
ஐயோ ஏ அஞ்சலி, வாடி ஓடிரலாம்.
ஐயோ
வாடி வாடி வேகமா வாடி.
சொர்க்கமே என்றாலும் அத நம்ம ஊரை போல வருமா? நீ எந்த நாடு போனாலும் அத நம் நாட்டுக்கீடாகுமா?
ஆத்தியக்கா அப்பா வந்துட்டாரு, டக்குனு ஓடிடுவோம்.
இரு இரு, அப்பா எப்படியும் கை கால் கழுவுறதுக்கு பின்னாடி போவாரு, அதுக்குள்ள நம்ம முன்னாடி பூந்து ஓடிடுவோம்.
ஆ சரிக்கா.
ஓடி ஓடியா. அம்மா அம்மா வண்டிங்களாடி? என்ன உங்க அப்பா வந்துட்டாரா?
சும்மா அம்மா அப்பா வந்துச்சுமா, சீக்கிரம் சாப்பாடு போடுமா.
இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், நாலு போடு போட சொல்றேன். சாப்பாடை போடணும் சாப்பாடு.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா போட்டு கொடுத்துறாதம்மா, அடிப்பாருமா.
உங்களுக்கெல்லாம் அடி கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும். யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்ற மாதிரி உங்க அப்பா வரத்துக்கு முன்னாடி உள்ள வந்துடுறது. ஐ அத்தை, எப்பங்க வந்தீங்க? வாங்கடியம்மா, இப்பதான் கேட்குற நேரமா?
வாமா மகா, சாப்பிடு.
ஏனே நீங்க வேற, ஏற்கனவே சாப்பாடு அள்ளி வச்சுட்டா, இதுவே சாப்பிட முடியாம உட்காந்துருக்கேன், இன்னும் வேற சாப்பிட்றதா?
சாப்பிடு சாப்பிடு. எங்க சந்தோஷ தோட்டத்துல ஆளையே காணோம்.
எல்லாம் கறி எடுக்க போயிருக்காங்கண்ணே, இன்னும் வரல.
சரிம்மா சரிம்மா. என்னம்மா ரெண்டு பிள்ளைங்களும் சாப்பிட்டீங்களா?
இல்லைங்கப்பா, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு இருக்கோம்ப்பா.
அடி பாவிங்களா, இன்ன வரைக்கும் ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டு என்னம்மா நடிக்கிறாளுங்க பாரு.
அப்பாய்க்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கியா? வாங்க முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க.
அம்மாவுக்கு எதுவும் வச்சு கொடுத்தியா?
ஆ அதெல்லாம் வச்சு கொடுத்துட்டேங்க. எரும மாடு நீதானா? நான் கூட பயந்தே போயிட்டேன் போ.
டீச்சர் நீங்க, நீங்களே பயப்படலாமா?
டீச்சர் இருந்தாலும் பயப்பட மாட்டாங்களா? பின்னாடி இருந்து வந்து பயமுறுத்துனீங்கன்னா எப்ப பார்த்தாலும் இதே ஒரு பழக்கம் தான் உனக்கு.
ஏய் ஏய் வலிக்குது, அடிக்காத, விடு.
இன்னொரு தடவை பின்னாடி இருந்து பயமுறுத்தினா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி விடுமா, விடு விடு, வலிக்குது விடு. சாப்பிட்டியா?
எங்கடா அண்ணன் கறி எடுக்க போயிருக்காரு, இன்ன வரைக்கும் வரல. வந்தாதான் எதா இருந்தாலும் பண்ண முடியும்.
அக்கா இல்லையா?
அவங்களா உமாக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க, நான் மட்டும் தான் இருக்கேன்.
நீ மட்டும் தனியா இருக்கன்னு சொல்லியிருந்தேன்னா நான் உனக்கு துணைக்கு வந்திருப்பனே.
துணைக்கு வந்திருக்க மாட்டேன், எனக்கு உபத்திரம் கொடுக்கறதுக்குனே அங்கிருந்து கிளம்பி வந்திருப்ப.
ம் சரி சரி, ஒரு நாள்ல ஒரு நாள் உனக்கு என் ஹெல்ப் தேவைப்படும், அப்ப பாத்துக்கிறேன்.
அப்ப பாப்போம் அப்ப பாப்போம். அது சரி, என்ன இந்த பக்கம்?
இல்லப்பா, கோஆர்டினேட்டர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, இந்த சப்ஜெக்ட்லாம் இந்த வீக்ல முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சிலபஸ் ஒன்று அனுப்புனாரு. அதான் உனக்கு வந்துருச்சா என்னன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
இல்லையே, எனக்கு எதுவும் வரலையே.
ஃபோன் வச்சிருக்கேன்னு சரி, அதை யூஸ் பண்ணி பார்த்தா தானே தெரியும். நெட் ஆன் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், அப்புறம் எப்படி மெசேஜ் வரும்?
ஏண்டா வீட்டில் ரெண்டு வாளுங்க இருக்கு, அதுங்க சேட்டையவே பார்த்துக்கிட்டு இருந்தா நமக்கு நேரம் போகிறது தெரிய மாட்டேங்குது. இதில் எங்கே போய் நான் ஃபோன் எடுத்து பார்க்கறது?
அதுவும் சரிதான். ரெண்டும் வாளுங்க இல்ல, அருந்த வாளுங்க.
ம், ஒன்றை விடலாம் கிடையாது.
இங்க பாத்தியா, சந்தடி சாக்குல என்ன காலை வர்ற பாத்தியா?
இதான் வர நேரமா?
வர்ற வழியில எல்லாம் அப்பா நிறுத்தி நிறுத்தி பேசிட்டே வந்தாரு. அத்தை அத்தை மணி ஆயிடுச்சு.
எங்கம்மா உங்க அண்ணியை காணோம்?
அண்ணி உமா அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க.
சரி சரி, நான் வரத்துக்கு இவ்வளோ லேட்டானுச்சுன்னு தெரிஞ்சதுன்னா உங்க அண்ணி பேயாட்டம் ஆடிடுவாமா. சீக்கிரம் போய் குழம்ப வச்சு விட்டுரு, சரியா?
அந்த பயம் இருக்குல்லண்ணா, அப்ப நேரமா வர வேண்டியதானே?
எங்கம்மா வெளியே போனா சும்மா இதுக்கு வர முடியுதா? நாலு பேர் நிக்கிறாங்க, நின்று அவங்ககிட்ட பேசிட்டு தானே வரணும். பேசாமையே வர முடியும்? பேசாம வந்து என்னடா இவன் காசு பண்ண நிறைய வந்துருச்சு போல இருக்கு, அதான் மதிக்காம போறான் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. நின்று நின்று வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு போ. நீங்க வேற பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு ஒரு வழி ஆக்கிட்டானுங்க.
சரி சரி குடு, நான் வச்சிடுறேன்.
நானே போய் வைக்கிறேன்.
என்னப்பா அரவிந்த் இந்த பக்கம்? இது கோஆர்டினேட்டர் சிலபஸ் அனுப்பியிருக்காங்க, இந்த லெசன்லாம் முடிக்கணும்னு, அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். அப்படியா, சரிப்பா. சரி பாருங்க, நான் தோட்டம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
இருண்ணே, சாப்பாடு ஆக்குறேன், சாப்பிட்டுட்டு போவேன். தோட்டத்துக்கு போனேன்னா இன்னைக்கு அங்கேயே உட்காந்துருவேன்.
சரிம்மா, அப்ப இந்த அந்த கடை பக்கம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிண்ணே.
என்ன மேடம், நான் வேணா குழம்பு வைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணவா?
உதவி தானே, இங்கேருந்து நீ கிளம்புறது எனக்கு மிகப்பெரிய உதவி தான். கிளம்பு.
அதானே, ஆயிரம் தான் இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருப்ப. ம்,
சரிடா போடா.
குழம்பு வச்சா எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்குமா மறுபடியும் சொல்லு, நான் போகணுமா?
சரி போ.
தனியா இருக்கிறதுக்கு உனக்கு பயமா எதுவும் இருக்காதுல்ல?
போயா போ. இவன் ஒரு அருவை போட்டு அறுத்து எடுத்துருவான். நகை வெட்டி எடுத்துட்டு போய் எங்க தான் வைக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, ஒரு நகை வெட்டலான்னு பார்த்தா முடியுதான் ஒண்ணா.
அம்மு அம்மு டார்லிங்.
யோ, கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? முடிதான் இல்ல, அறிவு கூடவா இல்ல? புள்ள தலைக்கு மீறி வளர்ந்துட்டான். இப்பதான் அம்மு டாலிங் கும்மு டாலிங் போட்டுக்கிட்டு என்னையா
ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிட்டது உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
மாதிரி இருக்குன்னா போய் படுத்து தூங்கு.
டி, அவன் வீட்டுல இல்லடி, ஒரு இருநூறு ரூபா கொடு, அப்படியே போயிட்டு ஓடியாந்துறேன்.
உள்ள போ, சமையக்கட்டுக்கு போ.
ஆ சரி,
அங்க ட்ரம்முக்கு பக்கத்துல
அங்க இருக்குதா காசு? எடுத்துக்கவா?
காசு இல்ல, தொட்ட பக்கட்டை இருக்கு, எடுத்துட்டு வா. வெலாசு வெலாசு வெலாசி போடுறேன். இங்க பாரு, சும்மா குடி குடின்னு இது பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். முதல்ல தான் கயிறு கட்டி ஒழுங்கா இருந்த, அது ஏதோ ஆறு மாசத்துக்கு தான் வேண்டிக்கிட்டு கட்டுறேன், மூணு மாசத்துக்கு தான் வேண்டிக்கிட்டு கட்டுறேன்னு சொல்லிவிட்டு இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. பையன் தலைக்கு மீறி வளர்ந்துட்டான். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோமோ அதைத்தான் நாளைக்கு அவனும் பண்ணுவான். நீ இப்படி குடிச்சுக்கிட்ட ஆடினா நாளை பின்ன அவனும் அப்பா குடிக்குது நீ கேட்க மாட்டேங்கிற, நான் மட்டும் குடிச்சா எதுக்கு நீ கேட்கற? அவரை முதல்ல அடக்கு, அதுக்கப்புறம் நீ என்னைய வந்து அடக்குன்னு சொல்லி அவன் கேட்க மாட்டான்.
ஏண்டி, அதுக்குன்னு
என்ன அதுக்குன்னு இதுக்குன்னு கையில எல்லாம் காசு இல்லை சொல்லிட்டேன்.
கையில காசு இல்லைன்னா என்னடி அக்கௌண்ட்ல எதுவும் வச்சிருந்தா மாத்தி விடு, அப்படியே மாத்திக்கிறேன்.
எவரு எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, சைடுல இருக்க நாலு முடி அப்படியே கையிலே புடிங்கி எடுத்து போடுவேன் சொல்லிட்டேன். ஒழுங்க மரியாதையே ஓடி போயிரு. சும்மா குடி குடின்னு இருக்காம. பையன் உன்னை பார்த்து தான் பழகுவான். நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றதை பொறுத்து தான் பிள்ளைங்க நடந்துக்குங்க நாளைக்கு நம்ம கிட்ட. மரியாதையா நடந்துக்க.
இவங்க கிட்ட எல்லாம் வாழ்றது ஒண்ணு சாவுறது ஒண்ணு. நீ இல்லைன்னா என்ன, என் கறிக்கடைக்காரன் என் பங்காளி இருக்கான், அவன்கிட்ட நான் போய் பாத்துக்கிறேன். இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாத எனக்கு பல வீடு.
பல வீடு தானே, போ, ராத்திரி இருக்குது உனக்கு.
கட்டின புருஷனுக்கு பத்து ரூபா செலவு பண்றதுன்னா என்ன ஆளுக்கு அழுகுறாங்க. இவங்களுக்கு மட்டும் சேலை துணி வேணும், ரவிக்கு துணி வேணும் அப்படின்னு கேட்டா நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அதுவே நம்ம ஒண்ணு கேட்டோம்னா முக்கால அழுவாங்க.
யோ எரும மாடு, இங்க வா, இங்க வான்னு சொன்னேன்.
என்ன சொல்லு?
இந்தா அங்க மஞ்சள் டப்பாவுக்கு பக்கத்துல கடுகு டப்பா இருக்கும், அதுல ஒரு நூறுரூவா இருக்கும், எடுத்துட்டு போ. ஆனா குடிச்சுப்புட்டு வந்து சும்மா கப்பு சுப்புன்னு கடக்கணும். அதை விட்டுப்புட்டு ரகலை பண்ணிக்கிட்டு திரிஞ்ச, அதுவும் நான் தான் உனக்கு காசு கொடுத்தேன்னு சொல்லி பையன்கிட்ட இது சொன்னேன்னு வையி, அப்படியே அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க.
அப்படி அடித்தாங்க. சரிடா சரிடா, பொண்டாட்டி நான் சும்மா இல்லடா, அவ இல்ல நான் யாரும் இல்லடா.
காசு கொடுத்தா நீ இந்த பாட்டு பாடுவ, காசு கொடுக்கலின்னா எவன்டா உன்னை பெத்தான் அவன் கையில கிடந்தா செத்தான்னு பாடுவ. போயா
புச்சுக்கு புச்சுக்கு. அப்படியே நூறு ரூபாய்க்கு பதிலா ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்துன்னு வச்சுக்க, மாமி ஜகஜோதியா வருவேன். எப்படி ஜகஜோதியா?
எட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன் போ.
கிடைச்ச வரைக்கும் லாபம்.
ஐயையையையைய, இந்த ஆளை அடக்க முடியலப்பா. ஒரு நேரம் பார்க்க பாவமா இருக்கு, இன்னொரு நேரம் தூக்கி போட்டு நல்லா சாத்தணும் போல இருக்குது.
அப்பா சூடா இருக்கு. அப்பா என்ன அப்பா இருமிட்டு இருக்காரு போல இருக்கே. பா என்னப்பாச்சு? ஒண்ணும் இல்லப்பா. காலையில குடிக்க வேண்டிய டானிக்க குடிச்சிங்களா இல்லையா? குடிச்சிட்டேன்பா. அவ்வளவுதான்ப்பா, சாப்பாடு ஆயிடுச்சு. இந்த சாப்பாடு போட்டு வரேன். சரிப்பா. உங்க அத்தை ஃபோன் பண்ணாங்களாப்பா? இல்லப்பா, அத்தை எதுவும் கூப்பிடல. சரியா. சந்தோஷம் வந்தானா? இல்ல அண்ணன் வரல. சந்தோஷுக்கு போன் போட்டு வர சொல்லுப்பா, சந்தோஷக்கிட்ட பேசணும். என்னப்பா என்ன பேசணும்? நான் என்னத்த பேசுவேன்? நான் இருக்கும்போதே இம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஏதோ ஆகி போச்சுன்னா. பா ரொம்ப இரும்பல் வருதுன்னா கம்மனி இருங்க. நீங்க பேச ஒண்ணுலாம் ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்க வேணாம், கம்மனி இருங்க. இல்லப்பா எனக்கு ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா உனக்கு துணை இல்லாம அனாதையாகி போயிடுவியப்பா. அதான் சந்தோஷம் வர சொல்லு. உங்க அத்தைகிட்ட பேசி செல்வியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லணும் ஐயா. இல்லைன்னா அனாதையாயிடுவியப்பா.
அப்பா அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அப்படிலாம் உங்களை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். நீங்க எதை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஆ, எது நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். இல்லப்பா, ஏற்கனவே உன் ஆத்தாக்காரி கூட பிறந்த அண்ணங்காரன் பண்ணின பண்ணாலேயே உன் படிப்பு உன்னை விட்டு போச்சு. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் வேலை செஞ்சு கை கட்டினது வாய் கட்டாத கதையாக தான் இருக்கு. இதுல வேற உனக்கு ஒரு நல்லதும் நடக்காம எனக்கு பிள்ளையா பிறந்த பாவத்துக்கு மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இதுல மேற்கொண்டு நீ கஷ்டப்படக்கூடாதியா? ஏதோ முன்ன பின்ன தெரியாதவங்களை கட்டிக்கிட்டு பின்னாடி கஷ்டத்தை படுறதை விட ஏதோ சொந்தத்துக்குள்ள போயிட்டா பிரச்சனை இல்லை. நானும் செத்து போயிட்டேன்னா சொந்தம் இல்லாம நீ அனாதை ஆயிடுவையா. அதுவே சொந்தத்துக்குள்ள போயிட்டீன்னா எனக்கு அப்புறம் உன்னை பாத்துக்கிறதுக்கு சொந்தமாக தான் இருக்குன்றனா நிம்மதியிலையாவது நான் போய் சேருவேன். ஆ, அப்பெல்லாம் ஒன்றும் பேசாதீங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா. இல்லப்பா, இப்பயே பூ மாதிரியெல்லாம் கூட நம்மளை ஒதுக்கி வச்சுட்டா நமக்குன்னு இருக்கிறது சந்தோஷமுமா. உங்க அத்தை இந்த மூணு சொந்தமா நான் போயிட்டேன்னா உனக்கு இல்லாம போயிடுயா. அதுக்காக தான் சொல்றேன், நான் இருக்கும்போதே உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். எல்லா தப்பையும் பண்ணிட்டு அவ போய் உள்ள உக்காந்துக்கிட்டா. அவ பண்ணின பாவம் ஒன்னெல்லாம் சுத்தி சுத்தி வருது. பெத்தவங்க பண்ணின பாவம் புண்ணியம் பிள்ளைங்கள தான் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அவ பாவத்தை பண்ணிட்டு போயிட்டா. கடைசியில நீ இல்லையா எதுவுமே இல்லாம அனுபவிச்சுட்டு கிடக்க. சந்தோஷம் வர சொல்லுப்பா. சரிப்பா, நான் வர சொல்றேன். ஒன்றும் இல்லை, சரியா? சாப்பாடு வடியெல்லாம் இருக்கும், எடுத்துட்டு வந்துட்டு நான் ஃபோன் பண்றேன். அப்பாவை இப்படி பார்க்கறதுக்கே அம்பிட்டு கஷ்டமா இருக்கு. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன்.
எப்பா எங்க வயசுல எல்லாம் நீங்க அப்ப மாடுதான் மேய்ச்சிங்களாப்பா?
ஆமாண்டா, உங்க வயசுல எல்லாம் இருக்கும்போதெல்லாம் எப்படியெல்லாம் எனக்கு விளையாடுறதுக்கெல்லாம் நேரமே இருக்காது. நல்ல துணி கூட இருக்காது. வெறும் டவுசரை போட்டுக்கிட்டு அப்பா ஆடியும் ஆடியும் மேய்ச்சிக்கிட்டு அப்படியே காட்டுலயே தான் கிடப்பேன்.
எப்பா அப்படின்னா நீ எப்பப்பா சாப்பிடுவ?
அப்பெல்லாம் சாப்பாடே இருக்காதுடா அப்பாவுக்கு. ராத்திரி வந்து ஒரு நேரம் சாப்பாடு, அதுவும் பழைய கஞ்சி தான். அதை குடிச்சுட்டு தான் படுக்கணும்.
எப்ப பழைய கஞ்சில சாப்பிட்டா நல்லாவாப்பா இருக்கும்?
எல்லாம் இருக்குமாவா? தேவாமிர்தமா இருக்கும்டா தங்கம். அதை கஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு கருவாடு தொக்கு, ஒரு நாத்தங்காய் ஊறுகான்னு வச்சு ஒரு பச்சை மிளகா இல்லையா, இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா வெறும் சின்ன வெங்காயத்தை மட்டும் கடிச்சுக்கிட்டு குடிச்சா எப்பா அப்படி இருக்கும். அதுக்கு இடை ஈடு இணையே வேற எதுலயும் இல்லைன்னா பாத்துக்கவே உடம்புக்கும் அம்புட்டு சத்து. இப்பெல்லாம் அப்பா காட்டு வேலை இப்படி பாக்குறேன்னா எது காரணம்? அந்த காலத்து சாப்பாடு தான். இப்போ உள்ள சாப்பாட்டுக்கெல்லாம் இப்படி வேலை வெட்டி பார்க்க முடியுமா?
ம், அப்படியாப்பா?
அதனால தான் சொல்கிறேன், சாப்பாட்டுக்கே இல்லாமல் உங்கள் அப்பாலாம் அந்த காலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்படியெல்லாம் சும்மா சாப்பாடை போட்டெல்லாம் இறக்கக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டில் போட்டு சாப்பிட்டா போதும், சரியா? அப்படி இல்லைன்னா மேற்கொண்டு வாங்கி சாப்பிடலாம். எடுத்து போய் கொட்டுறது, அதுக்கப்புறம் சாப்பாட்டில் விளையாடுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ம்
ம், கறிக்குழம்பு வாசம் ஆள தூக்குது. அப்படியே உள்ள போய் அத்தை கிட்ட பீஸ் வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, நான் வாரேன்.
சரி, உள்ள போய் குடிச்சிட்டு வா போ. அத்தை இருக்காங்கல்ல, மோந்து தருவாங்க.
எப்பா அப்பனா அம்மாவும் அப்படித்தான் இருந்தாங்களா?
அம்மா அங்கே இங்கே இருந்தாங்க. ஊட்டியில் அவங்க ஆச்சி வீட்டுல எல்லாம் இருந்தாங்க. அவங்க வீட்ல எல்லாம் எந்த கஷ்டமும் இல்லடா. அம்மா வீட்ல எல்லாம் மூணு நேரமும் நல்லா சாப்பாடு, ரொட்டி, அது இதுன்னு எல்லாம் இருக்கும்.
அப்ப எப்ப நீங்களும் அங்க போயிருந்திருக்கலாம்ல?
அது எப்படி கல்யாணம் ஆகாம அங்கே போக முடியும்?
அத்தை,
ஏ நெருப்பு எரியுது, பாத்து வா.
அத்தை,
என்னடா என்ன வேணும்? என்னடா வேணும்? என்னது? ஏய் ஒண்ணுமே புரியலடா, தெளிவா சொல்லு. ஓஹோ, கறி வேணுமா?
ஆமா அத்தை, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்கறேன்.
கறி குழம்புன்னு வச்சுட்டா போதுமே, வணங்க வணங்கவே வந்துருவ. மூக்கு வேர்த்து. தட்டை எடுத்துட்டு வா. கொட்டிடாம சாப்பிடு. அப்புறம் வெளியே சீதா நிப்பா, அவளுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடு.
அத்தை, அவ சாப்பிட மாட்டா, அவ சாப்பிட கூடாதாம்மா, நான் மட்டும் சாப்பிடுறேன்.
விவரம் தாண்டா நீ, நல்ல விவரம். அவளுக்கு கொடுக்கறதுன்னா மனசே வர மாட்டேங்குதே.
அத்தை, அவகிட்ட சொல்லிடாதீங்க அத்தை, அப்புறம் அவ எனக்கு சாப விடுவா.
சாப விடுவாளா?
ஆமா, உனக்கு பேதி புடுங்கன்னு சாப விடுவா, அவகிட்ட சொல்லிடாதீங்க.
ம் ஆ ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலிச்சது இல்ல. அண்ணி சொல்றது சரிதான். சரி சரி, சாப்பிட்டுட்டு கிளம்பு.
ம், தண்ணி குடிக்கிறதுக்கு போறேன்ட்டு போனா இவ்வளோ நேரமா தண்ணி குடிக்கிறான்? இவன் இவ்வளோ நேரம் தண்ணி குடிக்கிறான்லாம் கிடையாதே. ஆஹா, புரிஞ்சு போச்சு. கறி சாப்பிடணுன்றதுக்கோசரம் ஏமாத்திட்டு ஓடுறானா? இந்த வாரேன்டா வாரேன். அப்பா, நான் தண்ணி தாகமா இருக்குப்பா, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
சரிம்மா போங்க. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு நம்ம கதையை சொன்னோம்னா காதுலயே வாங்கிக்க மாட்டேங்குதுங்களே.
ம், அத்தை சூப்பரா இருக்குத்த, இன்னும் கொஞ்சம் வைங்க அத்தை.
டேய் இப்பதானே வச்சேன், குழம்பு வச்சதுக்கு அப்புறம் சாப்பிடலாம் போ.
அத்தை சூப்பரா இருக்குத்த, ரெண்டே ரெண்டு வைங்க அத்தை, ரெண்டே ரெண்டு அத்தை. நான் அதுக்கப்புறம் கேட்கவே மாட்டேன்.
டேய் போடா, அப்புறம் அவன் வந்து சண்டைக்கு வருவான்.
அத்தை, அத்தை, ரெண்டு, ரெண்டே ரெண்டு, ரெண்டே ரெண்டு.
ஐயோ
ஆ, இது நல்லா இருக்கே.
ஐயோ, சீதா வந்துட்டாளா?
தெரியும்டா, நீ யாருன்னு எனக்கு தெரியும். ஆ, அங்க தண்ணி குடிக்கிறேன்னு வந்துட்டு இங்க கறி சாப்பிட்டுட்டு இருக்கியா? நான் ஒண்ணும் இல்ல, அத்தை தான் கொடுத்தாங்க சாப்பிட சொல்லி.
அட பாவி, நானாடா கொடுத்தேன்? என்ன என்ன சத்தம்?
அம்மா, இவன் மட்டும் வந்து கறி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காம்மா, எனக்கு மட்டும் யாருமே கறி தரலம்மா.
யார் இன்னும் குழம்பே வைக்கல, அதுக்குள்ள என்ன கறி கறி கறின்னு?
அத்தை தான் குழம்பு வச்சாங்க, அவன் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், எனக்கு மட்டும் கொடுக்கவே இல்லம்மா.
ஐயோ ஆண்டவனே, பெரும் பாடப்பா. குழம்பு வைக்கிறதுக்குள்ள கறி கறின்னு ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மீதி குழம்பு வச்சதுக்கு அப்புறம் என்னத்தை சாப்பிடுவீங்க?
அவன்
சின்ன பையன்டி, அவன் கூட எதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்க? ஆமா, அவன் மட்டும் சின்ன பையன், நான் மட்டும் சின்ன புள்ள இல்ல. அவனுக்கு மட்டுமே நீங்க இது பண்ணுவீங்க, வார வச்சு என்ன பண்றீங்க? சம்மா, ஏம்மா குழம்பு வச்சிட்டியா? வச்சிட்டேன் அண்ணி. அவன் கேட்டாலும் ரெண்டு பீஸ் வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு போடானா மறுபடியும் நின்னுதான் இந்த வேலை பார்த்து விட்டான். சரி சரி, அத்தை கிட்ட தட்டை எடுத்துட்டு போய் வாங்கிக்க போ. அவனுக்கு போட்டது கூட எனக்கு அதிகமா போடணும்னு சொல்லிட்டேன். அம்மா சரிம்மா, குழம்புலாம் வச்சிட்டியாமா? ஆ எல்லாம் வச்சுட்டேன் நீ. நானும் போனோன்னு வருவோன்னு பார்த்தேன். அங்க போன அந்த ரெண்டு வாண்டுங்களும் சரியான சேட்டை, இருங்கத்த இருங்கத்த இருங்கத்தன்னு அதுங்க கிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. சரி அதுக்கப்புறம் தான் யோசனை, ஐயோ இவர் வந்திருப்பாரே, பிள்ளைங்க வேற பசியோட இருக்குமேன்ட்டு தான் ஓடியாந்தே. நீ எல்லாம் வச்சுட்ட. ஆமா நீ எல்லாமே செஞ்சாச்சு. வேற எதுவும் வேலை இருக்கா? இல்ல நீ எல்லாமே முடிச்சிட்டேன். இந்தா இதை மட்டும் எடுத்து வச்சேன்னா போதும். தட்டில் சாப்பாடு போட்டுற வேண்டிதான். ஆ சரிம்மா, அப்ப நான் தட்டை எடுத்து வைக்கிறேன், நீ எடுத்துட்டு வா. ஆ சரிங்க நீ.
ஆ சொல்லியா. அண்ணே, அப்பா உங்ககிட்ட பேசணுன்றாரு. ஒரு நிமிஷம்யா, நான் வீட்டில் இருக்கேன். ஆ, பேசுறது பூ மாதிரி எதுவும் கேட்டால் எதுவும் நினச்சிக்குவா. நான் அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வந்துடவா? ஆ சரிண்ணே, வீட்டுக்கு வந்துடுங்க. இங்கே வந்து பேசுறதுக்கு தான் கூப்பிட்டேன். ஆ சரிப்பா, சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பாடு ஆயிடுச்சுண்ணே. இந்த தக்காளி வணக்கியிருக்கேன், நீ சாப்பிட வேண்டியதுதான். இந்த இங்கேயும் குழம்பெல்லாம் வச்சாச்சு, நான் வரும்போது குழம்பு எடுத்துகிட்டு வரேன். சரியா? ஆ ஆ, அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன்.
எப்பா சாப்பாடு ஆயிடுச்சுப்பா, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க.
ஆ ஆ, வரேம்மா போ. என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. பெரியப்பா அப்படி திடீர்னு என்கிட்ட பேசணும்னு சொல்ல மாட்டாரு. ஆ, ஒரு எட்டு போயிட்டு தான் வரணும்.